8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
நமக்கு என்று இருக்கும் அந்த சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்துகின்றோம்? எந்த ஒரு மனிதராலையும் அந்த 100%, 100% அந்த நம்ம சந்திக்கிற அந்த 10 பேருக்குமே பிடித்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்வதென்பது கண்டிப்பாக முடியாது. நிறைய நேரம் நம்மை சிறையில் அந்த கைதி போல வைத்திருக்கும் ஒரு விஷயம் என்ன? நம்முடைய எண்ணங்கள் தான். நம்மால் எதை கண்ட்ரோல் பண்ண முடியும், எதை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு தெரியும். பார்க்க போனா கிட்டத்தட்ட எதுவுமே நம்ம கண்ட்ரோல் இல்லை. 100 இடத்துல யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் டக் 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 டக்குன்னு முடிவெடுத்துக்கொண்டு நாம் முன்னே சென்று கொண்டே இருப்போம். அந்த சந்தோஷம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் அழகாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். முழுமையான அந்த என்று நிம்மதி பெருமூச்சை நம்மால் அழகாக விட முடியும். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். என்னுடைய பெயர் விஜய் அனந்தி. உங்கள் அனைவரையும் மீண்டும் PMC தமிழின் மூலமாக சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் இப்பொழுது The Courage to be Disliked என்ற புத்தகத்திலிருந்து சில கருத்துக்களை மீண்டும் இன்று நாம் பார்ப்போம். நம்மை பிடிக்காமல் இருப்பதற்கான அந்த தைரியம் நமக்கு இருக்கின்றதா? அதை பற்றித்தான் இன்று கொஞ்சம் நாம் விரிவாக பார்க்க போகின்றோம். நமக்கு என்று இருக்கும் அந்த சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்துகின்றோம்? ஒரு பெரிய ஒரு போராட்டத்தில் இருப்பதைப் போல, என்னவென்றால் அந்த சிலந்தி வலை பின்னுவதைப் போல அழகாக அதில் நன்றாக ஒரு காலை வைத்து அங்கே ஒரு காலை வைத்தால் நமக்கு ஒரு பிரச்சனை, இந்த பக்கம் ஒரு காலை வச்சா இந்த உறவில் ஒரு பிரச்சனை என்று நம்மை நமக்கு தெரியாமலே ஏகப்பட்ட இடத்தில் நாம் நம்முடைய கை கால்களை வைத்து அழகாக பிணைத்து வைத்திருக்கின்றோம். அதிலிருந்து எப்படி நமக்கு இந்த விடுதலை என்கின்ற ஒரு விஷயம், அதிலே இருந்து கொண்டே நமக்கு விடுதலை என்கின்ற ஒரு விஷயமும் இருக்கிறதா? இதை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். உனக்கு வாழ்க்கையில என்ன படிக்கணும்னு பிடிச்சிருக்கோ அதை நீ செய்யி, உனக்கு என்ன படிக்கணும்னு நினைக்கிறியோ அதை படி அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலும் நமக்கு தெரியாதவர்கள், ஸ்ட்ரேஞ்சர்ஸ், அதான் முகம் தெரியாத ஒரு நபர் பார்க்கும்போது நிறைய பேர் அப்படி சொல்றாங்க. ஆனா அதே விஷயத்த நம்ம பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா, நீ வந்து படிக்கணும்ப்பா, அதுவும் இந்த ஸ்கூல்ல தான் போய் படிக்கணும் அப்படின்னு ஒரு குறிக்கோள் இருக்கிறது. ஆசிரியர்களும் நீ வந்து இப்படி பண்ணணும், இது செய்யணும், வாழ்க்கையில இதை வந்து உன்னுடைய லட்சியமா வச்சிருக்கணும், குறிக்கோள் இருக்குது இப்படி என்று. அதாவது நமக்கு அந்த நெருங்கியவர்கள், நம்ம மேல உண்மையிலேயே அந்த பாசமா இருக்கிறவங்க வந்து நமக்கு என்று ஒரு பாதையை நமக்கு வகுத்து கொடுக்கின்றார்கள். ஸோ இந்த மாதிரி நான் எனக்கு வகுத்து கொடுத்த பாதையில போவதென்பது எனக்கு ரொம்ப சுலபமாக இருக்கிறது. என்னுடைய பெற்றோர்கள் சொல்வது வந்து எனக்கு வந்து கான்கிரீட்டா, ஓகே எனக்கு வந்து ஒரு பாடம் இருக்கு, ஸோ நான் வந்து ஒரு பிஇ படிச்சேன்னா எனக்கு இங்க ஒரு வேலை கிடைக்கும், டாக்டர் படிச்சேன்னா எனக்கு ஒரு கிடைக்கும், ஒரு சிஏ பண்ணேன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வழி நடக்கும். ஆனா எனக்கே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு போட்டோகிராஃபிலையோ இல்லை ஒரு பெயிண்டிங்லையோ இல்லை ஒரு டான்ஸ்லயோ பண்ண, அதற்கு என்று எனக்கு வந்து என்ன கிடைக்கும், எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாழ்க்கையானது ஒரு சீரான ஒரு வாழ்க்கையாக இருக்குமா? இது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இன்டர்ஃபியரன்ஸ் மாதிரி இல்லையா? ஸோ அந்த மற்றவர்கள் வந்து உனக்கு ஒரு பாதையை உருவாக்கி கொடுத்தால் அது உனக்கு சரியாகத்தான் இருக்கிறதா? பெரியவர்கள் வந்து அவங்க எனக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா அது ஒரு ரயில் மாதிரி, ரயில் ட்ராக் மாதிரி எனக்கு வந்து ஒரு பாதை இருக்கிறது. அதில் நான் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ நான் வந்து எனக்கு பிடிச்சிருக்கல, எனக்கு ஏதாவது வேண்டும் அப்படின்னா நான் கொஞ்சம் வழி மாறி கொஞ்சம் என்னோட ட்ராக் கொஞ்சம் ஓப்பன் பண்ணிட்டு நான் சைட் ட்ராக் போனேனாலும் இல்லை கொஞ்சம் மாறி போனேனாலும் அந்த பெரும்பாலும் எனக்கு அந்த வாழ்க்கையை சீராக செலுத்துவதற்கான அந்த வழி என்பது கிடைத்து விடுகிறது. அப்பொழுது நானே எனக்கு வழியை வகுத்துக் கொள்கிறேன் என்றால் நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா தொலைந்தே விடுவேன். என்ன செய்யறது என்று எனக்கு திக்கு தெரியாமல் போய்விடும். உனக்கு பிடித்தமான ஒரு விஷயத்தை செய்வதை விட மற்றவர்களுக்கு பிடித்திருக்கிறதா, மற்றவர்களுக்கு பிடித்திருக்கிறதா என்ற வகையிலேயே தான் நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து அந்த கோட்டுக்குள் சென்று கொண்டிருப்பாய் அப்படின்றாரு. மற்றவர்களுக்கு பிடித்தமான அந்த ஒரு வாழ்க்கையைத்தான் நீ எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருப்பாய். You want to be liked by everyone. எல்லாருக்கும் உன்னை பிடிக்க வேண்டும். எந்த ஒரு மனிதராலையும் அந்த 100%, 100% அந்த நம்ம சந்திக்கிற அந்த 10 பேருக்குமே பிடித்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்வதென்பது கண்டிப்பாக முடியாது. அந்த 1-2 பேருக்காவது ஒண்ணு பிடிக்காம இருந்தா தான் இது உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு ஏற்றாற் போல கொஞ்சமாவது நீ வாழ வேண்டும் இல்லையா? அதை உனக்கு பிடித்தாற் போல அந்த ஒரு வாழ்க்கையை கொஞ்சமாவது வாழ வேண்டும் என்றால் அந்த 100% இல்லைனாலும் கண்டிப்பாக அந்த 1-2 பேருக்காவது பிடிக்காத ஒரு நபராகத்தான் நீ வந்து தோன்றுவாய். இருக்க வேண்டும். நீ அப்படி இருந்தேன்னா கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் அந்த சுதந்திரத்தை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். நிறைய பேருக்கு பிடிக்காம போச்சு, இன்னும் உனக்கு நிறைய அந்த சுதந்திரம் உன்னிடம் கிடைத்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்து விட்டாய் என்பதுதான் அர்த்தம். நான் ஒரு தாயாக இருக்கும் பொழுது குழந்தைகளுக்கு அவர்களுக்கு இருக்கும் அந்த எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றாற் போல, சோ என்னுடைய அந்த ஒரு சுதந்திரம் என்பதை நான் எந்த அளவுக்கு மற்றவர்களுக்காக, அதாவது மற்ற எதிர்பார்ப்புகளுக்காக நான் குறைத்துக் கொள்கின்றேனா, இல்லை நான் சந்தோஷத்துடன் எதுவும் செய்யறேன், எல்லாத்துலயும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது இல்லையா? சோ அந்த எதிர்பார்ப்புகளுக்காக நான் வந்து அந்த வேலையை செய்கின்றேனா, அதிலும் அந்த எதிர்பார்ப்பிலும் என்னுடைய அந்த சந்தோஷத்தை, அந்த சுதந்திரத்தை நான் எப்படி உருவாக்கி கொள்கிறேன்? எனக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் நான் கொண்டு வந்துக்கலாம். என்னுடைய தாயாரோ இல்லை என்னுடைய மாமியாரோ இல்லை வேலை செய்வதற்காக என்னை கூட இருக்கும் யாரோ பணியாளரோ யாரோ ஒருத்தரை என்னுடைய சேர்த்து கொண்டேன் என்றால் அப்பொழுது என்னால் இந்த குழந்தைகளையும் பார்த்து கொள்ள முடியும், என்னால் என்னுடைய நண்பர்களுடன் சிறிது நேரம் வெளியே சென்று வரும் அதுவும் என்னால் செய்ய முடியும், ஆபீஸ்க்கு பணி செய்ய வேண்டும் அதுவும் என்னால் செய்ய முடியும். எல்லாவற்றையும் செய்வதற்கான அந்த ஒரு அந்த விடுதலையானது, அந்த எனக்கு பிடித்தமான விஷயங்களை செய்வதற்கான அந்த வாய்ப்புகளும் நான் எனக்கு எப்படி உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறேன், இல்லைன்னா எப்போதுமே நான் என்னையே போட்டு வருத்தி கொள்கின்றேனா என்பது வந்து முக்கியம். சோ நான் ஒவ்வொரு மனிதனும் அவர்கள் எந்த அளவுக்கு பிறருக்கு பிடிக்காத வண்ணம் மாற்றிக் கொள்கின்றார்கள். மற்றவர்கள் பிடிக்காதன்னா அதாவது தவறு செய்ய வேண்டுமா, தவறு செய்யும் அந்த சூழ்நிலைக்கு நான் சென்று விடுவேனா, அது வந்து சரியா இல்ல. இந்த ஃப்ரீ will அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. உன்னுடைய முயற்சிகள் எந்த மாதிரி இருந்தாலும் சரி, அதை வந்து உனக்கு பிடிக்காதவர்கள் என்று கொஞ்சம் பேர் இருக்கதான் செய்வாங்க. நான் நல்லது தானே பண்ணேன், ஆனாலும் என்னை ஏன் அவங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சு? நிறைய நேரம் என்ன பண்ணுவேன், அச்சச்சோ அவங்க வந்து அப்படி சொல்லிட்டாங்களே என்ற ஒரு மன உளைச்சல், அந்த ஒரு குற்ற உணர்ச்சி என்பது உன்னிடம் தானாக வந்து சேர்ந்து விடுகிறது. உனக்கு அந்த ஒரு விடுதலை என்ற ஒரு விஷயம் உனக்கு நிகழும் பொழுது அப்படியே ஓகே, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில் தான், என்னுடைய சந்தோஷம் என்னுடைய கையில் தான் என்பதை நீ முழுமையாக உணரும் பொழுது, அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் உணரும் பொழுது, அந்த எழுந்து நின்று அந்த சரிவில் மேலே எழுந்து நடப்பதற்கான அந்த முயற்சிகளை நீ உன்னுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்வாய். நீ எழுந்து நடப்பது என்பது நிறைய பேருக்கு பிடிக்காதுதான். உன்னுடைய அந்த ஆசை, உன்னுடைய அந்த இலக்கு என்று நீ வைத்திருப்பதை நோக்கி நீ கொஞ்சம் கொஞ்சமாக செல்லும் பொழுது உனக்கு அந்த அடையாளம் என்கின்ற ஒரு விஷயம் கிடைக்கும் பொழுது, நீ வந்து உன்னுடைய அந்த சுயத்திற்காக செய்யும் பொழுது, உனக்கு அந்த பிடித்தமான விஷயம் என்ன என்றதை நீ பார்க்கும் பொழுது, நீ வந்து அந்த பிடிக்காத ஒரு நபராகத்தான் கண்டிப்பாக காட்சியளிப்பாய். நாம வந்து நிறைய நேரம் அந்த ஒரு அடையாளம் என்கின்ற விஷயத்தை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்காக, அது வந்து 100% ஆனந்தினா அமைதியாக இருப்பாள் அப்படின்னு யாரும் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா அந்த ஒரு அடையாளத்தை நான் வந்து என்னுடைய அடையாளமாக மாற்றி வைத்துக் கொள்வதற்காக நான் வந்து என்ன எனக்கு என்று அந்த முயற்சிகளை நான் பல்வேறு திக்கிலும் ஒரு 100க்கு ஒரு 50 இல்லை கிட்டத்தட்ட 90% நான் கண்டிப்பாக வெவ்வேறு முயற்சிகளில் வெவ்வேறு வடிவங்களில் நான் அதை கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருப்பேன் இல்லையா? சோ நான் என்ன அந்த விடுதலை என்கின்ற அந்த விஷயத்தை நான் கொண்டு வரும் பொழுது கண்டிப்பாக அந்த பயம் என்கின்ற அந்த விஷயத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கும் பொழுது அதுதான் எனக்கு கிடைக்கும் அந்த ஒரு உண்மையான ஒரு விடுதலை. இது வந்து அவர் அழகா அவர் சொல்றாரு. அதாவது இந்த உன்னை பற்றி அந்த விஷயத்தை வந்து நீ வச்சுக்கோ, மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது உன்னுடைய வேலையே கிடையாது. மற்றவர்களுக்கு என்ன நினைக்கிறார்கள் அவர்களுடைய வேலை. செப்பரேஷன் ஆஃப் டாஸ்க்னா உன் வேலை என்ன, மற்றவர்களோட வேலை என்ன, இதை வந்து நீ புரிந்து கொள். உன் வேலை என்ன, நீ உன்னுடைய வேலையை எந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறாய், அது வந்து முழுமையான அந்த கவனத்தை கொண்டு செலுத்தும் அந்த ஒரு அழகான விஷயம். ஆனா மற்றவர்கள் நீ செய்யற வேலையை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது உன் வேலை கிடையாது. ஸோ that is அந்த ஒரு வேலை, உன் வேலையை பாரு, மற்றவர்கள் அவர்கள் வேலையை பார்க்கட்டும். ஸோ இரண்டையும் சேர்த்து நீ நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா என்ன பண்றது, நமக்கு தான் தலையில தேவையில்லாத மண்டை உருட்டல் பிரட்டல் எல்லாமே நடக்கும் இல்லையா? ஸோ அதை நீ வந்து விட்டு விட்டாய் என்றாலே போதும், உனக்கு இந்த முழுமையான விடுதலை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்துவிடும். So just be okay. மற்றவர்களுக்கு பிடிக்காத மாதிரி இருந்தா என்றால் அது ஓகே தான். ஸோ எந்த அளவுக்கு உனக்கு அந்த பிடிக்காத மாதிரி விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறதோ அந்த அளவுக்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் அந்த சுயமாக இருந்து உள்ளேயும் சரி வெளியேயும் சரி முழுமையாக அந்த விடுதலை என்கின்ற விஷயத்தை உனக்கு முழுமையாக கிடைத்துவிடும். சரி, நீ பாட்டுக்கு எதுவும் கஷ்டப்பட்டு எதுவும் அந்த தேவையில்லாத மன உளைச்சல் என்கின்ற விஷயத்தில் அகப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையே அந்த சிலந்தி வலை போல, சிலந்தி வலையில சிக்கின ஒரு மனிதனை போல நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை பிரச்சனையில் ஃபுல்லா பிரச்சனை பிரச்சனை என்று அதில் சிக்கி தவிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் என்பது கிடையாது. இன்னும் எப்படி இந்த விடுதலை என்கின்ற விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருதுன்னு பார்த்தோம் என்றால், முதல் விஷயம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த பயம். இந்த பயம் என்கின்ற விஷயத்திற்கு அந்த மூல காரணம் என்ன, வேர் என்ன, அந்த வேர் பகுதியில் இருக்கிற பிரச்சனையை வந்து சரி பண்ணிட்டோம்னா ஃபவுண்டேஷன், அதாவது பில்டிங்குக்குன்னா ஃபவுண்டேஷனை சரி பண்ணிட்டா பில்டிங்ல இருக்க பிரச்சனை வந்து நிறைய சால்வ் பண்ணிடலாம். ஸோ அதே தான் வேராக இருக்கும் அந்த பயம் என்கின்ற அந்த பிரச்சனையை நாம் வந்து சரி செய்ய முயற்சி செய்தோம் என்றால் போதும், நம்மால் வாழ்க்கையில் இந்த முழுமையான அந்த என்று நிம்மதி பெருமூச்சை நம்மால் அழகாக விட முடியும். அதுதான் ஒரு உண்மையான ஒரு விடுதலை நம்முடைய வாழ்க்கையில. ஸோ நமக்கு இன்று வரக்கூடிய விஷயங்கள் என்னென்ன முன்னாடி வருகிறது என்பதை பார்த்து கொண்டு, அந்த பழசுல நடந்தது அதை பத்திலாம் யோசிச்சு யோசிச்சு இருந்துட்டோம்னா கண்டிப்பா அந்த பழசே நம்ம வந்து நிறைய நேரம் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கோம். ஸோ அந்த பழசே வந்து திரும்ப திரும்ப அவங்களுக்கு வந்து பயமுறுத்தும் ஒரு விஷயமாக இருப்பதை விடுத்துவிட்டு, ஓகே அப்பா என்று இந்த பழையதையே நினைக்காம, ஓகே ஒரு புது மனதோடு எதுவா இருந்தாலும் சரி, புதிதான ஒரு எண்ணத்தோடு நான் வந்து என்னோட பிசினஸா இருக்கட்டும், இல்லைன்னா என்னுடைய மற்ற குழந்தைகளை பார்க்கும் பணியாகட்டும், எதுவா இருந்தாலும் சரி, ஒரு புது எண்ணத்துடன் நான் வந்து ஒரு விஷயத்தை துவக்கினேன், கண்டிப்பாக அதில் ஒரு வெற்றி கொண்டு வர வாய்ப்பு இருக்கும். அடுத்து இன்னும் என்ன நடக்கும், எனக்கு யாரும் என்னை வந்து விலக்கி வைத்து விடுவார்களோ என்கின்ற அந்த ஒரு பயம். அதுதான் நிறைய நேரம் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா அந்த தனிமைப்படுத்தும் ஒரு விஷயமாக மாற்றி விடுகிறது. நான் வந்து அப்படியே ஒரு குரூப்பா இருந்தாலும் சரி அப்படியே அமைதியா இருக்கேன்னா, எங்க நம்ம சொன்னோம்னா அவங்க வந்து ஏத்துக்க மாட்டாங்களோ, நம்மளை பார்த்து சிரிச்சிருவாங்களோ, நம்ம வந்து அந்த கூட்டத்து கூட ஒட்டாம அப்படியே தனியா இருக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளே உருவாக்கி கொள்ளும் அந்த விஷயம், the fear of rejection, இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதை நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையிலிருந்து விலக்கிக் கொள்வதற்கு கொஞ்சம் முயற்சி செல்ல வேண்டும். அடுத்து இன்னும் நம்ம என்ன பண்ணுவோம், பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்றது பெர்ஃபெக்ஷனிசம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அந்த ஒரு எண்ணம் வரும். யாரையா பார்த்துட்டு அவங்கள மாதிரி இருக்கணும், அவங்க சூப்பரா பண்றாங்க, அவங்களாம் எவ்வளவு நல்லா சமைக்கிறாங்க, குழந்தைங்களை எவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க, எப்படித்தான் அவங்களால முடியுதோ, நம்மளால ஏன் முடியல? நாமே நம்ம நிறைய நேரம் செய்து கொள்ளும் விஷயம், நம்மை சிறையில் போட்டுக்கொள்ளும் விஷயங்கள், நம்மை தண்டித்துக் கொள்ளும் சில விஷயங்கள் நிறைய நம்மளே நம்மை செய்து கொள்கிறோம் இல்லையா? ஸோ அதை போன்ற விஷயங்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடுவோம். So imperfection is the new perfection, உங்க பர்ஃபெக்ட்லி பர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயம் எல்லாரிடமும் நிறைய குறைகள் இருக்கிறது. அதை நாம் எப்படி பார்க்கின்றோம், அந்த நான் என்ன லென்ஸ் போட்டு நீ பாக்குற, அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்மையே தாழ்த்தி கொள்ளும் அந்த லோ செல்ஃப் எஸ்டீம், அது இன்னொரு விஷயம். தேவையில்லாமல் நம்மையே போட்டு வதக்கி கொண்டு அப்படியே நல்ல ஒரு நம்மளே போட்டு நல்லா ஒரு குருமா குழம்பு மாதிரி வச்சு கொதிக்க வச்சு பாயில் பண்ணி எல்லா விதத்தையும் நம்ம பண்ணிடுவோம். மத்தவங்க அதுல ஒரு மசாலா சேர்க்கறதுக்கு இடமே கொடுக்க மாட்டோம். நம்மளே நம்மளை பத்தி அழகான குழம்பு மாதிரி செஞ்சு எல்லாத்தையும் போட்டுக்குவோம், தேவையே இல்லை. ஸோ இது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக நாம் விட்டு சென்றோம் என்றால் வாழ்க்கையில சந்தோஷம் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையில் மிகுதியாக இருக்கும்.
இதுக்கு இன்னும் நாம் என்ன செய்யலாம் அப்படி பார்க்க போனா, நமக்கு நிறைய நேரம் நம்மை சிறையில் அந்த கைதி போல வைத்திருக்கும் ஒரு விஷயம் என்ன? நம்முடைய எண்ணங்கள் தான். வேற யாரும் கிடையாது. நாம தனியா தான் இருப்போம். ஆனா அப்படியே மனசுல கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப பிரச்சனையா இருக்கிற மாதிரி இருக்கும். என்னன்னு பார்த்தா அது நம்முடைய எண்ணங்களை திரும்ப திரும்ப ஒரு தடவை நடந்த விஷயத்த 1000 தடவை நம்மிடம் திரும்ப திரும்ப சொல்லும். சோ என்ன பண்ணலாம்? அப்போ அந்த எதிர்மறை எண்ணங்களை மாற்றி அமைக்க முதல்ல சேலஞ்ச் பண்ணுங்க. ஒரு கொஸ்டினை கேளுங்க. அந்த ஒரு கேள்வியிலிருந்து கண்டிப்பாக அந்த ஒரு அழகான பதில் கிடைக்கும். அந்த பதிலை பிடித்து கொண்டோம் என்றால் கண்டிப்பாக நம்மால் அந்த எதிர்மறை எண்ணத்திலிருந்து அந்த ஒரு எண்ணமே நம்மை மேலே தூக்கி வந்துவிடும். சோ அதற்காக why not அப்படிங்கிற கேள்வியை முதல்ல கேட்கலாம். அதன் பிறகு இன்னும் அந்த என்ன சுச்சுவேஷன் இருக்குமோ அதுக்கேற்ற ஒரு அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு கேள்வியை கேட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு அதிலிருந்து வெளியே வருவதற்கான அந்த பதில் நமக்கு கிடைக்கும். செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து நம்மேல் அந்த அன்பு, செல்ஃப் கம்பேஷன் என்கின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நாம் செய்து கொண்டோம் கண்டிப்பா இருக்கும். சரி, இன்னும் என்ன செய்யலாம்? நம்மால் எதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், எதை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு தெரியும். பார்க்க போனா கிட்டத்தட்ட எதுவுமே நம்ம கண்ட்ரோல் இல்லை, அதுதான் உண்மை. சோ இதை நாம வந்து புரிந்து கொண்டோம் என்றால் எஸ், கண்டிப்பாக நாம வந்து எந்த ஒரு இடத்திலும் ஒரு கைதியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு எல்லா இடத்துலயும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே ஃபைன் கண்ணா, உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ஓகே, அப்போ எஸ் சந்தோஷம் தான். உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியலையா? அப்போ என்ன, உனக்கும் பிரச்சனையே இல்லை. So that is also fine. So எல்லாவற்றையும் அந்த முழுமையான ஒரு சரணாகதி ஃபார் the present moment அதற்கு நாம் இருந்தோம் என்றால் கண்டிப்பாக நம்மால் எந்த தருணத்திலும் அந்த கணத்தில் இருக்கும் பொழுது முழுமையாக அந்த எடுக்கும் அந்த முடிவானது மிகவும் சரியான தரத்தாக இருக்கும். ஏன்னா அது உள்ளிருந்து வந்த ஒரு முழுமையான ஒரு செய்தியாக இருக்கும். ஸோ அதை நாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தை பத்தி நம்ம 100 இடத்துல யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் டக் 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 டக்குன்னு முடிவெடுத்துக்கொண்டு நாம் முன்னே சென்று கொண்டே இருப்போம். வாழ்க்கையின் பாதை நமக்கு அழகாக விரிந்து கொண்டே இருக்கும். ஸோ மாற்றம் என்பது வரதான் செய்யும். ஸோ அந்த மாற்றத்தை வேண்டாம் என்று தடுக்கும் போது நமக்கு நிறைய பிரச்சனை வரும். ஸோ மாற்றத்தை வந்து அரவணைப்பது என்பது நிறைய பேருக்கு கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஸோ என்ன பண்ணலாம்? அதுக்காக மாற்றமே வேண்டாம் என்று இருந்தோம் இல்ல. முதல்ல சின்ன விஷயமாக, அதாவது ஒரு குரூப்ல இருக்கிறாங்க, பேசணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு வந்து பேசுறதுக்கு வந்து அந்த அளவுக்கு தைரியம் இல்லை. நீங்க வந்து அந்த அமைதியா இருந்து பழகிட்டீங்க. ஆனா இப்ப ஆபீஸ்ல அப்படி கிடையாது. கண்டிப்பா ஏதாவது பேசித்தானே ஆகணும். அந்த மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. என்ன பண்ணலாம்? முதல்ல நீங்க வந்து கேட்டுக்கொண்டே இருப்பீங்க. சரி, ஓகே, அரை மணி நேரம் நடக்கிற மீட்டிங்ல ஒரு கேள்வி இல்லைன்னா ஒரு பதில், ஏதோ ஒன்று சின்னதா. நீங்க ரொம்ப நேரம் ஒரு நிமிஷம் கூட பேசணும்னு அவசியம் இல்லை. ஸோ 10 செகண்ட் என்று உங்களை வாய் திறந்து பேசுவதற்கான அந்த முயற்சி. எஸ் பண்ணிட்டீங்களா? எஸ். அதுக்காக நீங்க பேசாம இருக்கிறீங்கன்னா அது வந்து உங்களை நீங்க கீழே போட்டுக்கொள்வதை போன்ற விஷயம் கிடையாது. ஸோ எந்த இடத்தில் எந்த விதமாக இருப்பது என்பது உங்களுக்கு அது புரியும் பொழுது அந்த சந்தோஷம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் அழகாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ இதையெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் சேர்த்து கொண்டோமே என்றால் சந்தோஷத்துக்கு குறைவு என்பதே கிடையாது. இந்த புத்தகத்தில் நிறைய விஷயங்கள், இதை போல அழகான விஷயங்கள் சின்ன சின்னதாக நிறைய சொல்லியிருக்கின்றார். ஸோ வாய்ப்பு கிடைத்தால் இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்க என்பது என்னுடைய ஒரு சின்ன ஒரு ஆசை. ஸோ வாய்ப்பு தந்ததற்கு மிகவும் நன்றி.